நிச்சயமா சொல்லுகிறேன், வருகிற மாதம் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுகிற அந்த இருதயம் மட்டும் இருந்தா போதும். நான் நம்புகிறேன், எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அவரே நமக்கு அதை நன்மையாய் மாற பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. முறுமுறுக்க மாட்டோம், நம்ம ஆண்டவரை எதிர்த்து பேச மாட்டோம். எப்போன்னா அந்த நன்றி உள்ள ஒரு உணர்வு, நன்றி உள்ள ஒரு உணர்வு. இன்னைக்கு நிறைய பேர் சில வீடுகளில் வந்து தங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப முறுமுறுப்பாங்க. எனக்கு வீட்டில் தண்ணி இல்லை, எனக்கு வீட்டில் வசதி இல்லை. இல்லை, உங்களுக்கு ஒருவேளை வசதி இல்லாமல் இருக்கலாம், நீங்க வசதியா இருந்ததுனால முறுமுறுக்கீங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இதுக்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கை நினைச்சு பாருங்களேன். 10 ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததுக்கு 10 வருஷத்துக்கு பிற்பாடு ஆண்டவர் உங்களை எப்படி வச்சிருக்கிறார் பாருங்களேன். அத 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வீட்டுக்கு இப்ப இருக்கிற வீடு பெரிய வீடு தானே. 10 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு இப்ப சாப்பிடுற சாப்பாடு நல்ல சாப்பாடு தானே. 10 ஆண்டுக்கு முன்னாடி நீங்க டிராவல் பண்ண அந்த வண்டி விட இப்ப இருக்கிறது நல்லது தானே. 10 வருடத்துக்கு முன்னாடி இருந்ததை விட ஆண்டவர் ரொம்ப நல்லா தானே இன்னைக்கு வச்சிருக்கிறாரு. அப்போ நமக்கு நிறைய பேருக்கு என்ன வருது அப்படின்னா முறுமுறுப்பா இருக்கிறது. அப்போ முறுமுறுப்பு இருக்கக்கூடாது. அதான் தேவனுடைய மனுஷன் சொல்லுகிறான், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், நான் எந்த நிலைமையிலையும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். இந்த மனரம்யம் என்கிற ஒரு இந்த கேரக்டர் எந்த தேவனுடைய பிள்ளைகளிடத்துல இருக்குதோ அந்த தேவனுடைய பிள்ளை எந்த இடத்துல போனாலும் நான் நம்புகிறேன் அவர்கள் சாட்சியா தான் இருப்பார்கள். அந்த இடத்துல பலமா இருப்பார்கள். அந்த இடத்துல எவ்வளவு பெரிய போராட்டங்கள் வந்தாலும் அது அவர்களை ஒன்றுமே செய்யாது, ஒன்றுமே செய்யாது. பாருங்களேன், யோபுனுடைய மனரம்யத்தை பாருங்க, யோபுனுடைய மனைவியினுடைய மனரம்யத்தை பாருங்க. மனைவியினுடைய மனரம்யம் என்ன அப்படின்னா, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா இருக்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். ஆனா யோபுனுடைய மனரம்யம் என்னன்னு பாருங்களேன். என்ன சொல்றாருன்னா, இல்ல, கர்த்தருடைய கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அந்த மனரம்யம் பாருங்க. அதுக்கு பிறகு அவனை தாழ்த்திருச்சான்னு கேட்டா தாழ்த்தல, மனரம்யமா இருக்கிறவர்களை கர்த்தர் உயர்த்துகிற கர்த்தர். நீங்க இருக்கிற இடத்துல மனரம்யமா இருங்க, நீங்க இருக்கிற வீட்டுல மனரம்யமா இருங்க, நீங்க இருக்கிற சாப்பாட்டை மனரம்யமாய் நீங்கள் புசியுங்கள். நான் நம்புகிறேன் ஆண்டவர் உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி மனரம்யமாய் இருக்கிறவர்களை கர்த்தர் அடுத்த படிக்கு கொண்டு போகாமல் விடமாட்டார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சிலருக்கு வந்து ஆரம்பத்துல மனரம்யமா இருக்கணும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய கேரக்டர் ஒரு சிலது வந்து ஆண்டவருக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய இருதயம் அவங்கள வெறுக்குது அப்படின்னு சொன்னாரு. எதுக்காக அவங்கள வெறுத்துச்சு அப்படின்னு சொன்னா பாருங்க, ஒண்ணு கொடுக்கும் போது அப்படியே குஜால் அடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வானத்திலிருந்து மன்னாவை ஆண்டவர் கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா தேனிட்ட பணியாரம் போல இருந்துச்சாமா, ரொம்ப டேஸ்டா. அவ்வளவுதான். என்னன்னா ஆண்டவர் சொன்னாரு, டெய்லி இவ்வளோ எடுத்துக்கோங்க, ஆனா நீங்க வந்து ஓய்வு நாள்ல நீங்க வேலை செய்யாம இருக்கிறதுக்காக கொஞ்சம் சேர்த்து வைங்க அப்படின்னு சொன்னதுக்கு இவங்க அந்த ஃபர்ஸ்ட் நாள் இந்த மன்னாவை பார்த்த உடனே இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போன உடனே நாளைக்கு கிடைக்காதோன்னு நினைச்சு சொன்னதை விட எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சாங்க. இது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான், அடுத்த நாள் பூத்து போய் அது வந்து நாத்தம் அடிச்சு எல்லாரையும் பிடிச்சி மோசேயை திட்டிட்டு இருக்காரு. ஏப்பா உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்காப்பா, இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் சுருட்டிக்கலாம்னு நினைச்சீங்களே, நாளைக்கு கிடைக்கும்ப்பா, எதுக்குப்பா இந்த பேராசை அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போ அவ்வளவு ஈகராய் அந்த அப்பத்தை சேர்த்து வச்சவங்க கொஞ்ச நாள் தாண்டதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வானத்து அப்பம் எங்களுக்கு எதுக்கு, எங்களுக்கு போர் அடிச்சு போச்சு, டெய்லி காலைல இதை சாப்பிட்றோம், நாங்கள் எகிப்துல சாப்பிட்ட வெள்ளரிக்காயெல்லாம் நாங்கள் நினைக்கிறோம், கொமட்டிக்காய்களை நான் நினைக்கிறோம், கொமட்டிக்காய் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாதா, வெள்ளரிக்காய் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாதா, வெங்காயம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாதா? வெங்காயத்தை நினைக்கிறாங்களாமா. தேனிட்ட பணியாரம் எங்க இருக்கு, வெங்காயம் எங்க இருக்குது? அதான் நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டினுடைய சாப்பாடெல்லாம் 4 நாள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் வந்து ஒரு ரசம் வச்சு சோறு வச்சு சாப்பிட்டாதான் நிறைய பேருக்கு என்னது அந்த திருப்தி. அவ்வளவுதான். அது என்னதான் உலகத்துல இருக்கிற ஹை லெவல்ல உள்ள ஃபுட்டு கொடுத்தாலுமே ஐயோ வேணாங்க, நமக்கு அந்த சோறும் ரசமும் தாங்க அப்படின்றது மாதிரி அந்த ஜனங்களுக்கு வந்து அந்த அந்த காரியத்தை நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த காரியத்துல எப்படி இல்லைன்னா நீங்க மனரம்யமா இல்லை. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசுறாரு. நீங்க உங்களுக்கு உயர்வுகள் தேவை, உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் தேவை. ஆனா அதே நேரத்துல எப்படி இருக்கணும்னா, இருக்கிறதுல நம்ம எப்படி இருக்கணும், மனரம்யமா இருக்கணும், மனரம்யமா இருக்கணும். அதை சந்தோஷமாய் நம்முடைய கையில வச்சுக்கணும். ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை கொடுங்க, எனக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்திலையும் நான் எப்படி இருக்கணும்னா மனரம்யமா இருக்க கற்றுத்தாரும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே அந்த வீட்டுல நான் மனரம்யமா இருக்கணும் ஆண்டவரே, அந்த வாகனத்தை நான் மனரம்யமா ஓட்டணும் ஆண்டவரே. சொல்லுங்க சத்தத்தை உயர்த்தி, தகப்பனே நீர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த வேலையில இப்பொழுது நான் மனரம்யமா இருக்கிறதற்கு எனக்கு பலன் தருவீராக. கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய திருச்சபையில நான் மனரம்யமா இருக்கணும் ஆண்டவரே, எனக்கு கொடுத்திருக்கிற ட்ரெஸ்ல நான் மனரம்யமா இருக்கணும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எனக்கு இந்த உபவாச ஜெபத்துல எனக்கு ஒரு மனரம்யத்தை கர்த்தர் தருவீராக ராஜா. என்னை உயர்த்துகிற கர்த்தர், இதுல நான் சந்தோஷப்படணும், இதுல நான் சந்தோஷப்படணும், இதுல நான் சந்தோஷப்படணும். என்னை சந்தோஷப்பட வைக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அப்போ இருக்கிறதுல ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்னா மகிழ்ச்சி அடையணும், சந்தோஷப்படணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு சந்தோஷம் இல்லாததுல மட்டும்தான் இருக்குது. இல்ல, இருக்கிறதுல ஆண்டவர் சந்தோஷமாய் வைப்பார். அவர் கடந்த மாதம் சொன்ன அத்தனை வாக்குத்தத்தங்களையும் அப்படியே நிறைவேற்றுவார். அதற்கு முந்தின மாதம் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். அவருடைய வார்த்தைகள் ஒன்றும் தரையில விழுவதே இல்லை. ஆமென்.